நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தற்பொழுது வங்கிகள் மீது மக்களுக்கு அதிக நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. வங்கி கணக்கில் பணத்தை வைத்தால் பிரச்சனை இல்லை என்றும் நினைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களையும் ஆவணங்களையும் பாதுகாப்பதற்கு வங்கி லாக்கர்களை தான் மக்கள் நாடுகின்றனர். வங்கிகள் பொதுவாக அனைவருக்கும் வங்கியில் லாக்கர்களை வழங்குவதில்லை. வங்கிகளில் லாக்கர்களை பெற வாடிக்கையாளர்கள் சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். லாக்கரில் நகைகள், முக்கிய ஆவணங்கள், பிற மதிப்புமிக்க பொருட்கள் அனைத்தையும் வைத்துக் கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் முதலில் சேமிப்பு கணக்கை வங்கியில் திறக்க வேண்டும். அதன் பிறகு அடையாள சான்று, PAN card, Aadhaar card, passport size photo போன்றவற்றை வழங்க வேண்டும். லாக்கர் ஒதுக்கப்பட்ட பிறகு அந்த வாடிக்கையாளர்களுக்கு தனி சாவி வழங்கப்படும். ஆனால் வங்கி முதன்மை சாவியை வைத்திருக்கும். ஒரு வாடிக்கையாளருக்கு லாக்கரை ஒதுக்க வங்கிகளுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் தேவைப்படுகிறது. இந்த டெபாசிட் தொகை லாக்கர் சாவியை வங்கியில் ஒப்படைத்த பிறகு உங்களிடம் திருப்பி கொடுக்கப்படும். அதன் பிறகு லாக்கரை பயன்படுத்துவதற்கான விதிமுறைகள், நிபந்தனைகள் போன்ற விவரங்களை எடுத்துக்காட்டும் ஆவணத்தை வங்கி உங்களுக்கு வழங்கும். வங்கியும் வாடிக்கையாளரும் சட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். லாக்கர்கள் வெவ்வேறு அளவுகளில் கிடைக்கின்றன. ஒருவேளை ஒரு வங்கியில் எல்லா லாக்கரும் வாடகைக்கு எடுக்கப்பட்டுவிட்டால் காத்திருந்துதான் லாக்கரை பெற வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் வாங்குறதுக்கு என்னென்ன விதிமுறைகள் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ பொதுவாக இப்போ நீங்கள் லாக்கரில் உங்களுடைய நகைகள் அல்லது முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அல்லது வேறு ஏதாவது காஸ்ட்லியான பொருட்களை நீங்கள் வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வங்கியில் உங்களுக்கு முதல்ல சேமிப்பு கணக்கு இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து உங்களுடைய அடையாள சான்று, PAN card, Aadhaar card, passport size photo இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வங்கி கிளையில் லாக்கர் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதை ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அந்த வங்கியுடைய கிளையில லாக்கரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காத்திருந்து தான் நம்மளுக்கான லாக்கரை பெற முடியும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.